அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கூட்டணியில இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதற்கு குரல் கொடுக்கின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது. இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை வருகின்ற பொழுது உச்ச நீதிமன்றத்தில் நமக்கு தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதிலே பாரதிய ஜனதா கட்சி நாம் கூட்டணியில் அங்க வச்சோம். அந்த காலகட்டத்தில் காலம் கடத்தியது. அதை கண்டித்து நம்முடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு அண்ணா திமுக நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தை இருபத்தி ரெண்டு நாட்கள் ஒத்தி வைத்தோம். தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்காக நம்முடைய உணர்வை மதிக்கின்ற விதத்திலே, நம்முடைய பிரச்சனையை தீர்க்கின்ற விதத்திலே, நம்முடைய விவசாய பெருங்குடி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவருடைய உரிமையை மீட்டெடுக்கும் என்பதற்காக இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்திலே ஒத்தி வைத்து சாதனை படைத்த கட்சி அண்ணா திமுக கட்சி. ஒரு நாள் ஒரு நாள் தமிழ்நாட்டு மக்களுக்காக நாடாளுமன்றத்தை ஒத்தி வைக்க உங்களால முடிஞ்சுதா? முடியாது. ஒரு நாள் ஒத்தி வைக்க நீங்க போராட்டம் பண்ணாவே அடுத்த நாள் ஈடி வந்துடும். நீங்க தானே கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறீங்க. இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கஜானாவை காலி செஞ்சிட்டீங்க. அவ்வளவு பணமும் திமுக கட்சியுடைய நிர்வாகிகள், அமைச்சர்கள், முதலமைச்சர் இடத்துல தான் இருக்குது. ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் எந்த குரலும் நாடாளுமன்றத்தில் கொடுக்க முடியாது. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. மக்கள், நாங்கள் மக்களுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். மக்களுடைய பிரச்சனையை முன்னிருந்து, அவளுக்கு பிரச்சனை என்று வந்தால் அதை முன்னின்று தீர்க்கக்கூடிய முதல் கட்சி அண்ணா திமுக கட்சியா தான் இருக்கு. அதே போல கொரோனா காலம் பன்னிரண்டு மாத காலம் மக்களுக்கு வேலை இல்லை. பன்னிரண்டு மாத காலம் ரேஷன் கடையில விலையில அரிசி, விலையில எண்ணெய், விலையில சர்க்கரை, குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அந்த காலகட்டத்தில் நம்முடைய பள்ளிகள் திறக்கல, கல்லூரி திறக்கல, கல்லூரி ஆன்லைன் வகுப்பு, ஆன்லைன்ல தேர்வு, நல்ல தேர்வு எழுதி நம்முடைய கல்லூரி மாணவர்கள் பட்டம் பெற்றாங்க. நம்முடைய மாணவர்கள் பள்ளியிலே படிக்கின்ற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். அது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் தைப்பொங்கல் வந்தது, எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். அதே போல இந்த ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, குடிசையில வாழுகின்ற அந்த மக்களுக்கு அண்ணா திமுக அரசாங்கம் வந்தவுடன் பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதே போல ஏழை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவளுக்கு வீட்டு மனையே இல்லை, அப்படி இல்லாத மக்களை கண்டறிந்து அவளுக்கு அண்ணா திமுக அரசாங்கம் நிலத்தை வாங்கி அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும்.
அண்ணா அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் அவர்களுடைய உரிய நேரத்தில் திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக திருமண உதவி திட்டம் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் நடைமுறைப்படுத்தினாங்க. தாலிக்கு தங்க திட்டம் இன்னைக்கு ஒரு பவுன் எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் திட்டத்தை அமுல்படுத்தினாங்க. தமிழகத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்ணுக்கு உரிய நேரத்தில் திருமணம் நடைபெற்றது. தமிழகத்தில் மட்டும் அண்ணா திமுக ஆட்சியில் பத்து ஆண்டுகள பன்னிரண்டு லட்சம் பேர்களுக்கு திருமண உதவி திட்டத்தின் கீழ் நிதி வழங்கப்பட்டது, தாலிக்கு தங்கம் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் நிறுத்தப்பட்டு விட்டது. திட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் திருமண உதவி திட்டம் தொடரும், தாலிக்கு தங்க திட்டம் தொடரும். இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழ் இடம்பெறுகின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும்.